ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, மீனராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பத்தியும், இந்த அமாவாசை எவ்வளவு சிறப்பானது அப்படின்றத பத்தியும் தான் தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீனம் ராசி ராசி மண்டலத்துல பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்குங்க. ஸோ உங்க ராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இருந்தாலுமே கூட உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். அதுவும் இந்த ஜனவரிக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாகவே வந்து நடக்க இருக்கு. அதுக்கெல்லாம் முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா உங்களுடைய கிரக அமைப்புகள் தான். ஸோ குரு உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில இருக்கிறாரு. அதே போல சனி பகவானும் உங்களுக்கு ஜென்மத்துல இருந்தாலுமே கூட நல்ல பலன்களை வந்து வழங்க இருக்கிறாரு. ஸோ இதனால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறையவே வந்து கிடைச்சிருக்கும். ஸோ இனிமேலும் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்க இருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இருந்தாலுமே கூட கூடுதலாக எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதன்படி நடந்துக்கோங்க. அப்போ தான் பாதிப்புகள் எதுவும் வந்து இல்லாமல் இருக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்து முதல்ல வந்திருக்கக்கூடிய ஆங்கில மாதமான ஜனவரி மாதத்தில் தாங்க இந்த தை அமாவாசையானது வரும். ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனுடைய அடிப்படையில் இந்த தை மாத அமாவாசை எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி தான். இந்த இதுக்கப்புறமா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் வேணும், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் வேணும். இது ரெண்டும் இருந்தால் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல விஷயங்களானது நடக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த தையில வரக்கூடிய அமாவாசையில முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை நீங்கள் கட்டாயமாக செய்யணும். இதை வந்து யாரெல்லாம் செய்யாமல் இருக்கிறாங்களோ அவங்களுடைய குடும்பங்களில் தான் நிறைய பிரச்சனைகள், நிறைய சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வந்து ஏற்படுது. அதாவது பிரச்சனைகள் அப்படின்றத தாண்டி ஒவ்வொருத்தருக்குமே வந்து வாழ்நாளில் ஒவ்வொரு பொழுதுமே வந்து பிரச்சனைகளோடையே போகும். சண்டையாக போகும், கடனாக இருக்கும், நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, அடிக்கடி விபத்து ஏற்படுறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, திருமண தடை இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே முழுக்க காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் முன்னோர்களுடைய சாபங்களாக தாங்க இருக்கும். யாரோ செய்ய தவறிய அந்த ஒரு கடமை உங்களை இப்போ வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனால் ஒவ்வொருத்தருமே உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்யுங்க. நீங்கள் செய்யுங்க, அப்போ தான் உங்களுடைய சந்ததியினர் வந்து சிறப்பாக இருப்பாங்க. நம்ம வாழக்கூடிய நாட்களில் சொத்துக்கள் சேர்க்காவிட்டாலுமே கூட பாவங்களை வந்து சேர்க்கக்கூடாது, தோஷங்களை வந்து சேர்க்கக்கூடாது. அதாவது நம்மளுடைய சந்ததியினருக்கு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் விட்டு செல்லக்கூடாது. அதெல்லாம் அவங்கவுங்களுடைய கடமைகளை அவங்கவுங்க சரியாக செஞ்சுட்டு போயிடுங்க. அதாவது ஒருத்தங்க முன்னோர்கள் இல்லை அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா கண்டிப்பாக பசிதாகத்தால் அலைஞ்சு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா டெய்லியுமே கூட செய்யலாம். சாப்பாடு வடித்தோடனே ஒரு பிடி சாப்பாடை எடுத்து நீங்கள் காக்காய்க்கு வச்சுடுங்க. இது வந்து டெய்லி செய்யக்கூடிய விஷயம். தினந்தோறும் செய்யணும்னு நினைக்கிறவங்களாம் கட்டாயமாக செய்யலாம், நல்ல மாற்றம் கிடைக்கும். இல்லைன்னா நாய்க்கோ பசுக்கோ எதுக்காவது ஒன்றுக்கு டெய்லியுமே வந்து உணவு வைக்கிறது. இதை டெய்லிலாம் செய்ய முடியாது அப்படின்றதுக்காக தான் மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய அமாவாசையில் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அமாவாசையில் வரக்கூடிய காகம் முன்னோர்களுடைய மறு வடிவமாகவே வந்து பார்ப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். அப்படியும் செய்ய தவறியவர்களுக்காக தான் வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான மூன்று அமாவாசைகள்: ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. அதாவது ஆடி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பித்ருலோகத்தில் இருந்து நம்முடைய பித்ருக்கள் பூலோகம் வந்து கிளம்பிடுவாங்க. மகாலயபட்ச காலத்தில் வந்து இங்கே தங்கி நமக்கு வந்து அருள் புரிவாங்க. இப்போ இந்த மகாலயபட்ச காலத்துல இருந்து இங்கே தங்கி நமக்கு ஆசீர்வாதங்கள் கொடுத்துட்டு இருந்த அவங்க மீண்டும் பித்ருலோகம் போகக்கூடிய ஒரு காலம்தான் இந்த தை அமாவாசை. ஸோ அவங்க எப்படி சந்தோஷமாக நம்ம வீடு தேடி வந்தாங்களோ அதே மாதிரி போகும் பொழுதும் மன நிறைவோட அவங்களுடைய பசி தாகமெல்லாம் தீர்ந்து நல்ல ஆசிகளை கொடுத்துட்டு போகணும். அதுக்காக இந்த தை அமாவாசையில் வழிபாடுகள் செய்யுங்க. நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்களை அவங்க கண்டிப்பாக வந்து ஏற்றுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப நல்ல விஷயங்களாக இருக்கும். அதனால் மறக்காமல் எல்லாருமே தை அமாவாசையில் வழிபாடுகள் செய்யுங்க. இந்த தை அமாவாசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முழுக்க இருக்குங்க. தர்ப்பணம் திதி கொடுக்கக்கூடியவங்களாம் பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளே கொடுத்துடுங்க. அதுக்கப்புறமா வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்றவங்க கும்பிடலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தானங்கள் செய்யுங்க, நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க, உங்களால் முடிந்ததை செய்யுங்க. இதுக்காக கடன் வாங்கி தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்னதானமாக செய்ய பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்ல புண்ணியத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் அந்த அந்த நாளில் வந்து செய்யுங்க. என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி செய்யணும், இது மாதிரி விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் ஆல்ரெடி நிறைய போஸ்ட்டு போட்டிருக்கோம், நிறைய விஷயங்கள் அதில் வந்து சொல்லியிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க, என்ன மாதிரியான மாற்றங்களை மீனராசினியர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான இன்ப துன்பங்களுக்கும் காரணம் என்ன அப்படின்னா கிரகங்கள் தாங்க. இந்த கிரகநிலைகள் இல்லை அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இந்த கிரகநிலைகளை வச்சு தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. சொல்லப்போனால் முக்காலத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். நான் என்ன நடந்து முடிஞ்சுது, எப்படி நடக்க போகுது, என்ன நடந்துகிட்டு இருக்கு, இது எல்லாத்தையுமே வந்து இந்த கிரக அமைப்புகளை வச்சு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக இந்த கிரக நிலைகள் இல்லை அப்படின்னா ஜோதிடத்துக்கு வேலையே கிடையாது. ஜோ ஜோதிடம் சிறப்பாக இயங்கிறதுக்கு முழுக்க காரணமாக இருக்கக்கூடியது கிரக நிலைகள் தான். அப்படி பார்க்கும் பொழுது முதல்ல நமக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது, எந்த மாதத்தில் என்ன கிரக நிலைகள் மாறுறாங்க அப்படின்றத பார்க்கணும். சொல்லப்போனால் ஏன்னா ஒவ்வொரு கிரக நிலைகளுக்குமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிரகத்துக்கும்னு சிறப்பான தன்மைகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் அது செயல்படவே ஆரம்பிக்கும். அப்படிங்கும் பொழுது நமக்கு வந்து கிரகநிலைகள் தான் முதல்ல முக்கியம். நம்ம பதிவில் பார்க்கக்கூடியது எல்லாமே கிரகநிலைகளை வைத்து பார்க்கக்கூடிய பலன்கள் தான். இதை தாண்டி ஒருத்தருக்கு வந்து என்ன நடக்க போகுது அப்படின்றது இன்னும் எக்ஸாக்டாக பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மட்டும்தான் அது கை கொடுக்கும். ஸோ அது இல்லாதவங்கெல்லாம் மறக்காமல் நம்ம வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கும். அந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க.
அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை முழுமையாக நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜாதகம் இருக்கக்கூடியவர்களும் செய்யலாம், இல்லாதவர்களும் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அவங்க கேட்டிருக்கக்கூடிய தகவலை மட்டும் முழுமையாக கொடுத்துட்டீங்க அப்படின்னாவே போதும், சிறப்பாக பார்த்துடலாம். ராசி நேயர்களுக்கு அள்ளி கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய சனி மற்றும் குருவினுடைய தாக்கங்கள் எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு இந்த ஜனவரியை சிறப்பாக்கி கொடுக்குமா அப்படின்றத பார்க்க போகிறோங்க. ஸோ கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லாமே வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. ஸோ மீனராசிக்காரங்களுக்கு ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்கும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நடக்கும். இது வரைக்கும் நடக்கலை அப்படின்னா கூட இப்போ புதுசாக நடக்கிற மாதிரி இருக்கும், எல்லாமே நடக்கும். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ ஐந்தாம் இடத்துல இருந்து அவர் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அதாவது அஞ்சில் இருந்தப்போ என்ன உங்களுக்கு பலன்களை கொடுத்தாரோ நாலாவது இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அப்படியே தான் வந்து இருக்க போகிறாரு. சனி உங்கள் ராசியிலே தான் இருக்கிறாங்க. என்ன வக்ரமாக இருந்தவர் இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. ஜென்ம சனி வக்ர நிலையில் இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. அவ்வளோதான், வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. சனி பகவான் எப்போதும் போல உங்கள் ராசியிலே தான் இருக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. பத்தாம் இடத்துல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்த சனி பார்க்குறாரு. செவ்வாய் பத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய அமைப்புகள் இருக்குது. அதாவது அரசு சம்பந்தமான வேலைகள் கூட ஒரு சிலருக்கு கிடைக்கும். பத்தில் பாவி இருந்தால் அரசனை போல யோகங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக சனியும் குருவும் ரெண்டும் பத்தாவது இடத்துல இருக்கிறதுனால, அதாவது பத்தாவது இடத்துல ரெண்டு கிரகமும் இருந்து நான்கு கிரகங்களையும் வந்து பார்க்கறதுனால எல்லா யோகங்களும் கிடைக்கும். ரெண்டு கூடையவன் உச்சம் பெற்றார் அப்படின்னா நல்ல பணவரவு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல பணவரவும் இருக்குது. பழைய கடன்கள் எல்லாமே வந்து அடைச்சி முடிச்சிடுவீங்க. கடன்களை அடைப்பதற்கான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கட்டாயம் கிடைக்கும். நிறைய லாபம் கிடைக்கும். தொழில் நல்லா இருக்கும். நண்பர்களால் மட்டும் உங்களுக்கு அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ அதனால் அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் பதினோராவது இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கிறார் அப்படின்றதுனால பணம் கொட்டோ கொட்டோன்னு கொ- பணத்துக்கு பெருசாக பிரச்சனை இருக்காது. அப்பாவுடைய சொத்துக்களோ வேலைகளோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் பூமி மூலமாக நிறைய லாபங்களை நீங்கள் பார்ப்பீங்க. பூமி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, நிலம் வந்து விற்கக்கூடியவங்க, கட்டடம் கட்டக்கூடியவங்க உங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ உங்களுடைய தரம் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. உங்களுடைய வாழ்க்கையை இன்னொரு படி வந்து முன்னேற்றம் அடைய போகுது. பெரிய பெரிய மனிதர்களுடைய சந்திப்புலாம் உங்களுக்கு கிடைக்கும். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய சந்திப்பு அறிமுகம் கிடைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை இன்னும் ஒரு படி வந்து மேலே போகும். ஏன்னா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதுக்கு அவங்களுடைய உதவிகள் கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு சில விஷயங்கள் வெற்றி அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாமே வந்து துலங்கும், சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு வா வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வீடு, நிலம் அப்படின்னு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வாங்கலாம். எல்லாமே வந்து உங்க உங்களுக்கு வாங்க முடியும். அமைப்பு இருக்குது.
அதனால் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க முயற்சி பண்ணுங்கள். இந்த டைம் வந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா எவ்வளோ நாளாக காசு பணம் வச்சுருந்தாலுமே கூட இந்த மாதிரியான விஷயங்களில் வெற்றிகள் கிடைச்சிருக்காது. ஏன்னா நல்ல இடம் கிடைச்சிருக்காது, நல்ல காடு, நல்ல ஒரு அமைப்பு இருந்திருக்காது. ஆனால் இப்போ வந்து அந்த அமைப்பு இருக்கும் பொழுது நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உண்மையிலே வந்து நல்லா கிளிக் ஆகிடும். ஸோ கரெக்டாக வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயமே நடக்கும். அதனால் இந்த மாதிரியான நேரங்களில் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நேரமும் காலமும் நமக்கு எப்போ ஒத்து வருதோ அப்போ ஒரு சில விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் மீனராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய ராசியில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலுமே கூட இப்போ நிறைய நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. ஏழரை சனியானது நடக்குதே அப்படின்ற ஒரு கவலையெல்லாம் உங்களுக்கு இப்போ வேண்டாம். ஏன்னா எல்லா ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்குமே சனி பகவான் ஒரு கட்டத்துக்கு மேலே நன்மைகளை மட்டுமே கொடுப்பாரு. அதனால் நீங்களும் வந்து பயப்படாதீங்க, உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் வந்து நடக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு அப்புறமாவே நிறைய சிறப்புகள் இருக்குது. ஆனால் இந்த அமாவாசையிலேருந்து உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்கிறதுக்கு மறக்காமல் அமாவாசை வழிபாடு செய்யுங்க. முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. முன்னோர்கள் இல்லாதவங்க குலதெய்வ வழிபாடுகள் செய்யுங்க. ஸோ ரெண்டுமே செய்ய முடியாத இடத்துல கட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே தான தர்மங்கள் செய்யுங்க. இது மாதிரி சின்ன சின்ன எளிமையான விஷயங்களை எல்லாம் கடைபிடித்தீங்க அப்படின்னாவே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல துன்பங்களானது காணாமல் போகும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். அமாவாசை வழிபாடு செய்ய தயாராகிட்டீங்களா அப்படின்றதையும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்களை போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்ம சேனலில் தினம்தோறும் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தாங்க இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.